ஆடு கோழி கத்துறது மனிதனோட கேட்கும் செவித்திறனுக்குள்ளே இருக்குது. மனிதனோட வந்து இந்த 5 ஹெட்ஸில் இருந்து 5000 ஹெட்ஸ் வரைக்கும், இல்லைன்னா 10 ஹெட்ஸ்லேருந்து 10,000 ஹெட்ஸ் வரைக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட அளவரிசை தான் மனிதன் கேட்க முடியும். அது கீழே இருந்தாலும் கேட்க முடியாது, மேலே இருந்தாலும் கேட்க முடியாது. தாவரங்கள் போடுறது அதுக்கு கீழேயும் மேலேயும் இருக்குது. அந்த உயிரினங்கள் கத்துறது வந்து இதுக்கு உள்ளே இருக்கிறது, அவ்வளவுதான் வேறுபாடு. ஆனால் சித்தர்களுக்கும் கடவுளர்களுக்கும் நம்ம கேட்கும் திறனை விட அதிகமாக இருக்கிறதுனால எல்லாம் கத்துறது கேட்குது, எல்லாத்துக்கும் அருள் வழங்குகிறார்கள். கடவுளர்கள் அவர்கள்ட்ட பேசுகிறாங்க, நீ கவலைப்படாத, உனக்கு அடுத்த பிறவி நல்ல பிறவியாக வழங்கப் போகிறேன், நீ வாங்கும்போது பலி கொடுக்கக்கூடிய அந்த உயிரினங்களும் மேம்படுகின்றன, அதை வணங்குபவர்களும் மேம்படுகிறார்கள். இதுதான் தத்துவமே தவிர, விஞ்ஞானபூர்வமான தத்துவமே தவிர கருணை இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கோயிலில் பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க, சிவன் கோயிலில் கொடுக்கக்கூடாது, முருகன் கோயிலில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா இடத்துலையும் தேன் அபிஷேகம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? பால் அபிஷேகம் பண்ணுவாங்களா இல்லைங்க? பட்டு கட்டுவாங்களா மாட்டாங்களா? ஒரு பட்டு வேஷ்டி செய்கிறதுக்கு 10,000 கூட்டுப்புழுவை கொல்லணும். ஒரு பட்டு சேலை கட்டணும்னா 1,00,000 கூட்டுப்புழுவை கொல்லணும். இது எல்லாம் சைவமாயிருது. ஒரு மாடு பால், பசு, அது கன்றுக்காக பால் சுரக்கிறது. யாராவது ஒருத்தர் கன்று வயிறு நிறைஞ்ச பிறகு தான் நான் பாலை கறந்து சொசைட்டியில் ஊற்றுவார் யாராவது சொல்கிறாங்களா? திருட்டு, அப்பட்டமான திருட்டு.